மூலப்பொருளே சொல்லுக்கும் பொருளுக்கும் முத்தமிழுக்கும் தமிழின் இனிமைக்கும் மாயக்கலை அறுபத்தி நான்குக்கும் ஆறு சாஸ்திரத்திற்கும் நாலு வேதத்திற்கும் உண்மையே வளமைக்கும் விண்மையே புதுமைக்கும் உண்டாகிய புரட்டாசி குருபூஜை நன்னாளில் திருமூடி ஜடைமூடி பொன்மூடி ஆகிய மும்மூடியினையும் மணிமூடி சூட்டிச் சொல்லுக்கு இலக்கணமாய் கேள்விக்குப் பதிலாய் குருவின் அரவணைப்புடைய சிஷியனாய் பொன்பொருளை கண்டவுடன் தன் காலினால் தள்ளிவிடும் தவிட்டினை உதட்டினுள் வைத்து பொன்பொருளை கண்டவுடன் தன் காலால் தள்ளிவிடும் மாடப்புறாவினைப் போல தன் மூத்த குடிவழி பிள்ளைகளினையும் தன் ஈமைக்குள் வைத்திருக்கும் எம்பெருமானையும் எண்ணி மாயை வழுக்கச் செய்து கீழ்வானைச் சிவக்கச் செய்து நரம்பிலே நாளை கட்டி நம்பிக்கை முரசு கொட்டி ஏக கோடி ரிஷிகளும் வீற்றிருந்து பொன்சபை ஆரம்பித்த பொன்னான நன்னாளும் இந்த நன்னாளே. நிலைப்படுத்துவதும் நிலைமைப்படுத்துவதும் நிலையான இடத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற தன்மை உடையவனாகிய மாயச்சித்தரும் கவிபாடி வாரெம்புள்ள பொன்னொழியில் வீரந்த பிள்ளைகளுக்கு காயம் எல்லாம் மாயம் ஆக்கி கீறி பார்த்த முள்ளும் நீதி முள்ளாய் நின்று வேலி முள்ளாய் எத்தி செயலும் பிள்ளைகளை காவல் காத்து வந்திட பொற்கைலாயத்திற்கு பிள்ளைகளை அழைத்து வந்து மானிடச் சட்டை களைந்து இருவோலியாய் பிரித்து இரு கண்களுக்கு படைத்து படைப்பை விருந்தாக்கி விருந்துக்கு பொருள் படைத்து பொருளுக்கு அருள் படைத்து அருளின் வழியே ஆனந்தம் அடைந்து வாரென்புள்ள.
இந்த புரட்டாசி குரு பூஜையில கவி பாடி வர்றது மாயச்சித்தர் ரிஷி மகான். அப்ப இந்த குரு புரட்டாசி குரு பூஜையினுடைய சிறப்பை எடுத்துரைச்சு ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. புரட்டாசி குரு பூஜையுடைய சிறப்பு என்னன்னு சொன்னா, பொன் சபை கூடிய பொன்னான நன்னாள் உடல்ஞானி ரிஷிமகான் அத்தனை கோடி ரிஷிமகான்களுக்கும் தலைவரா தலைமைப்படம் ஏற்று பொன் திருமுடி ஜடைமுடி பொன்முடி ஆகிய மும்முடியையும் தரிச்சு தலைமைப்படம் ஏற்று பொன் சபையில உட்கார்ந்து அத்தனை கோடி ரிஷிமகான்களை வழி நடத்துறதுக்கு உண்டான ஊன்றுகோலா திகழ்ந்த நாள் தான் இந்த புரட்டாசி குரு பூஜை. நேரத்துல மாயச்சித்த ரிஷிமானுடைய சிறப்பு என்னன்னு சொன்னால், மலையில வந்து இருப்பு நிலை கொடுக்கறது வந்து மாயச்சித்த ரிஷிமான் தான். அதனாலதான் நம்ம வந்து குகை சுத்தி கும்பிடுறது.
இங்க ஆனந்த கோயில்ல இருப்புகள் வச்சிருக்கிறது ராஜராஜேஸ்வரி ரிஷி அம்பாள், இருப்பு நில கொடுக்கறது ரெட்டைரி மகரிஷி மகான். மலையில இருப்பு ஆனந்த கோயில் இருப்பிடம், பொற்கைலாயம் சிறப்பிடம் அப்படின்னு சொன்னா மலையில இருப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா யார்கிட்ட அந்த இருப்பு வரணும்னு சொன்னா மாயச்சித்தர்ட்ட இருந்தா வரும். அதே நேரத்துல கடுங்கால சர்ப்பதோஷத்துக்கு நிவர்த்தியுமே கொடுக்கறது மாயச்சித்த ரிஷி மகான் தான். மாயை கம்ப்ளீட்டா களைஞ்செறிஞ்சு பொற்கைலாய சட்டமும் பொற்கைலாய ரிஷிமகான் கூட்டம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளைக்கு அதைத்தான் சொந்தமா ஆக்கி தெய்வீக நல்வழி நடத்தி கூட்டிட்டு போய் தான் போன போகக்கூடிய பிள்ளைக்கு தான் அந்த இருப்பு நிலையை கொடுப்பாங்க. அந்த நிலையில தான் இருக்கிறார். அதனாலதான் குகை சுத்தி கும்பிட சொல்லி அந்த இருப்பு பதிவு செஞ்சு மாயச்சித்தர்கிட்ட போய் சென்றடையணுங்கிறதுனாலதான் குகை அபிஷேகம் நடக்கும் போது அலங்காரம் பண்ணும்போது சுத்தி கும்பிட சொல்றது. அப்ப அந்த ரிஷி மகான் மாயச்சித்தர். அப்ப அவர் இந்த புரட்டாசி குரு பூஜையினுடைய சிறப்பு என்ன, இந்த குரு பூஜை எப்படி ஏத்துக்கிட்டாங்க குருநாதர், என்ன என்ன சிறப்பம்சம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறாங்க, சொல்லுக்கும் பொருளுக்கும் முத்தமிழுக்கும் தமிழின் இனிமைக்கும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பொட்டல்ஞானி ரிஷிமானுடைய குரு பூஜை அவர் பொன் சபையில போய் உட்கார்ந்த குரு பூஜை அப்படின்னு சொன்னா, பொட்டல்ஞானி ரிஷிமான் பொன் பரம்பொருள் அம்சம், பொன் பரம்பொருள் அம்சம் முருகப்பெருமான் அம்சம். இப்ப முருகப்பெருமான் அம்சம்னா முருகனையும் தமிழையும் பிரிக்க முடியாது. எப்படி வந்து கனியையும் சுவையையும் பிரிக்க முடியாதோ, மரத்தையும் நிழலையும் பிரிக்க முடியாதோ, எப்படி ஒளியையும் விழியையும் பிரிக்க முடியாதோ, ஒன்று தர ஒன்றுபட்டு கலந்து இருக்குதோ அதே மாதிரி தான் முருகரையும் அதே நேரத்துல ஆதி தமிழையும் என்ன செய்ய முடியாது, பிரிக்க இயலாது. அதனாலதான் அதுல சொல்றாங்க. அப்ப வந்து அப்ப பொன் பொட்டல்ஞானி ரிஷிமான சொல்லணும்னா முருகர் பத்தி சொல்ல, முருகர் பத்தி சொல்லி ஆகணும்னு சொன்னா தமிழை தமிழை சொல்லியே ஆகணும். அப்ப அந்த தமிழை வர்ணிச்சு தமிழினுடைய சிறப்பை சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதான் சொல்லுக்கும் பொருளுக்கும். அப்ப ஒவ்வொரு சொல்லுக்கும் அங்க ஒரு பொருள் இருக்கு தமிழ்ல, ஒவ்வொரு எழுத்துக்கும் அதுக்கு உண்டான தனித்துவம் இருக்கு தமிழ் மொழியில. அதனாலதான் அது ஆதி மொழி, தொன்மையான மொழி, செம்மொழி. அதனாலதான் ரிஷி மகான்கள் இன்று வரைக்கும் சபையில் பேசக்கூடிய புழக்கத்துக்கு உண்டான மொழி, கவியில எடுத்து உரைக்கக்கூடிய மொழி, பிள்ளைகளுக்கு அருள்நிலையை கவியில எடுத்துரைக்க மொழி. ஏன்னா எந்த மொழிக்கு அந்த சிறப்பு கிடையாது, அந்த இது தொன்மையும் கிடையாது, அந்த பழமையும் கிடையாது. அதனாலதான் அந்த மொழி தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதற்கு அதிபதி தான் யாரு? முருகப்பெருமான். அந்த சொத்து தான் பெரியவருடைய அமைப்பு. அதுல அவதாரத்துக்கு வந்தவர் தான் பொட்டல்ஞானி சிம்மன். அதனாலதான் என்ன சொல்றாங்க, சொல்லுக்கும் பொருளுக்குங்கிறாங்க. அப்ப ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு பொருள் உண்டு, ஒவ்வொரு எழுத்துக்கும் தன்னுடைய தனித்துவம் உண்டு. இப்ப இங்கிலீஷ்ல தேங்க்யூன்னு போடுறோம், இப்ப இப்ப வாட்ஸ்அப்ல டைப் பண்றது எல்லாமே என்ன செஞ்சு கொண்டு போயிடுறோம், டிக்யூன்னு போட்டுடுறோம். இப்ப தமிழ்ல நன்றின்னு சொல்றது அதை ஷார்ட் ஃபார்ம்ல போட்டா நரின்னு ஆகி போகும். அப்ப ஒவ்வொரு எழுத்துக்கும் என்ன ஆகுது, அங்க தமிழ்ல அதுக்கு உண்டான தனித்துவம்ங்கிறது இருக்கு. அதனாலதான் அந்த மொழியை தேர்ந்தெடுத்து மகான்கள் இன்று வரைக்கும் சபையில புழக்கத்துக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அதனாலதான் என்ன சொல்றாங்க, சொல்லுக்கும் பொருளுக்கும் முத்தமிழுக்கும் தமிழின் இனிமைக்கும். இப்ப தமிழுடைய இனிமை, இனிமையான மொழி அப்படிங்கிறதால தமிழின் இனிமைக்கும் மாயக்கலை அறுபத்தி நாலுக்கும் அறுபத்தி நாலு கலைகளுக்கு அதிபதி யாருன்னு சொன்னா ராஜராஜேஸ்வரி அம்பாள்.
அப்ப அவங்ககிட்ட அவங்க மூலப்பரம்பொருள் அம்சம் அம்பாள் ஏடு, அவங்ககிட்ட இருந்து வந்ததுதான் பொன் பரம்பொருள். அம்பாளுடைய குழந்தையத்தானே முருகப்பெருமான் வர்றாரு. அதனாலதான் மாயக்கலை அறுபத்தி நாலுக்கும் அதிபதியான அம்பாள்கிட்ட இருந்து அருள் வாங்கி, அதான் மாயக்கலை அறுபத்தி நாலுக்கும் நான் ஆறு சாஸ்திரத்திற்கும் நாலு வேதம், நாலு வேதத்திற்கும் இருக்கு அதர்வனம் அசூர்னு சொல்லி அந்த நாலு வேதத்திற்கும், ஆறு சாஸ்திரத்திற்கும் நாலு வேதத்திற்கும். அடுத்து என்ன சொல்றாங்க, உண்மையே பழமைக்கும் பின்மையே புதுமைக்குங்கிறாங்க. சித்தானந்தத்துக்கு சித்தானந்தத்துக்கும் பண்டார சட்டத்துக்கும் அதே நேரத்துல தமிழ் மொழிக்கு முடிந்த அந்த சிறப்பு என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு நிலைக்கு ஏத்தாப்புல அவங்களுடைய அமைப்பு பரிணாமம் அடைஞ்சுக்கிட்டே போகும். அதுதான் தமிழ் மொழியும் அதே மாதிரிதான் சித்தானந்தம். அதனாலதான் முந்தி பழமையான மொழி இருந்தது. அதனாலதான் உண்மையே பழமைக்கும் பின்மையே புதுமைக்குன்னு இப்ப அதுக்கேத்தாப்புல பரிமாணம் அடைஞ்சு வந்திருக்கு. அது மாதிரிதான் நம்மளுடைய சட்டமும் சரி, நம்மளுடைய தெய்வீகமும் சரி. அதனாலதான் அது உண்மையே பழமைக்கும் உண்மையை இப்ப இருக்கக்கூடிய நடைமுறைக்கு ஏத்தாப்புல பின்மையை புதுமைக்கும் அப்படின்னு சொல்லி அப்ப சொல்லிட்டு இந்த மாதிரி புரட்டாசி குரு பூஜை நன்னாள் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி குரு பூஜை திருமுடி ஜடைமுடி பொன்முடி முன்முடி தரிச்சு புடஞானி சீமான் வீற்றிருந்த பொன்னான நன்னாள் அப்படிங்கிற விவரத்தை சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, அடுத்ததான் வந்து ரொம்ப முக்கியமானது, எப்படி சொல்லுக்கு இலக்கணமாய் சொல்லுக்கு இலக்கணமாய் கேள்விக்கு பதிலா இருக்கிற மாதிரிதான் யாரு குரு சிஷ்யனுக்கு வந்து குருநாதர். சொல்லு அப்படின்னு ஒண்ணு இருந்ததுன்னு சொன்னா அதுக்கு வந்து இலக்கணம் இருக்கணும். அது இல்லைன்னு சொன்னா அது வந்து அது சொல்லும் இலக்கணமும் பிரிஞ்சு கிடந்ததுன்னா மதிப்பு கிடையாது. கேள்வியும் பதிலும் பிரிஞ்சு கிடந்ததுன்னா அதுக்கு உண்டான வேல்யூ கிடையாது. அந்த மாதிரிதான் குருநாதர் சிஷ்ய சிஷ்ய இணைஞ்சிருந்தா தான் தெய்வீகத்திலும் சரி அவங்க ரெண்டு பேருடைய வாழ்வியலுக்கும் சரி வளர்ந்து வளமை போட்டு போக முடியுமே தவிர பிரிஞ்சு கிடந்ததுன்னா அதுக்கு உண்டான இது கிடையாது. அந்த மாதிரி அதனாலதான் அதுதான் வந்து என்ன சொல்றாங்க, அதான் வந்து எப்படி சொல்லுக்கும் இலக்கணத்துக்கும் சொல்லுக்கு இலக்கணமாய் கேள்விக்கு பதிலாய் அந்த மாதிரிதான் சிஷ்யனுக்கு வந்து குருநாதர். அப்பேற்பட்ட குருநாதரை பெற்ற சட்டம் சக்கரவர்த்தியினுடைய சட்டம். அப்ப அப்பேற்பட்ட சட்டத்தை சேர்ந்த பிள்ளைகளை நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாங்க அதுல, இந்த மாதிரி பொன்பொருளை பொன்பொருளை கண்டவுடன் தன் காலால் தள்ளிவிட்டு தவிட்டினை தன் உதட்டினுள் வைத்திருக்கும் மாடப்புறாவை போலன்னு சொல்லி ஒரு புறாவை உமை உவமை கெடுக்காங்க. அது கடும் பாவ ஏடா இருந்தது அப்படின்னு சொன்னால், கடும் பாவ ஏடா ஒருத்தவங்களுடைய அமைப்பு ஏடு இருந்ததுன்னு சொன்னால் அவங்க வந்து அந்த கோயிலினுடைய ராஜகோபுரத்துக்கு மேல வந்து உள்ள உள்ளூடி மேல வந்து வவ்வால் அம்சத்துல இருப்பாங்க. வவ்வாலுக்கு தான் தன் வாயாலே உண்டு தன் வாயாலே வந்து வெளியே போகக்கூடிய அம்சம். அப்ப அந்த நிலையில போயிடுவான் கடும் பாவையோடா இருக்கிறவன். அவன் வந்து கொடி ஒளி பிள்ளையா வர்றதுக்கு உண்டான நிலைக்கு உண்டான சிறப்பு முன் அவதாரத்துல கெடு பிடிச்சு வர்றவன் கிடைச்சி வர்றவன் தான் வந்து கொடி ஒளி பிள்ளையா வர்றவனுக்கு தான் வந்து பொன்பரிகாரம். அப்படி கடும் பாவையோடுக்கு போடக்கூடிய நிலை தான் பொன்பரிகாரம். அந்த மாதிரி நிலையில இருந்து வருவாங்களோ அவனுக்கு தான் போட்டு சுவாமி பொன்பரிகாரம் போட்டு சூட் பண்ணுவாங்க. அப்ப ரிஷிமானுடைய சாப பாப சாப இது பெற்ற ஏடா இருந்ததுன்னு சொன்னால் அது வந்து என்னவா இருக்கும்னா புறாவா இருக்குமா, அந்த மாட புறாவா இருக்கும். அந்த ராஜகோபுரத்தை புறாவினுடைய வேலை வந்து அந்த ராஜகோபுரத்தை சுத்தி சுத்தி வரும். சுத்தி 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 சிவனார அந்த ராஜகோபுரத்தை சுத்தி சுத்தி வந்து அதுக்குடைய விமோச்சனம் அடையிற வரைக்கும் அந்த எத்தனை சுத்து சுத்தமா சுத்தி வந்து அங்க என்ன செய்யுமா, அந்த கோபுரத்துக்கு மேல போய் உட்காந்துக்கும். உட்காந்து அது இளப்பாரும். இளப்பாடுறப்ப பொன் பொருள்லாம் கொண்டு வந்து குமிச்சிருப்பாங்க கோயில்ல. அது காலு கீழே தான் இருக்குமா. அப்ப ஆனா அந்த புறாவுக்கு தெரியாது அதனுடைய மதிப்பு, அந்த வைரம் வைடூரியத்துடைய மதிப்பும் அந்த பொன் பொருளுடைய மதிப்பு புறாவுக்கு எப்படி தெரியும் தெரியாது. அப்ப அது காலால தள்ளி விட்டு அப்ப அதுக்கு புறாவுக்கு இதுதான் பெருசா, தவிடு தான் பெருசா. ஆஹ் தவிட்டினை தன் உதட்டில் வைத்திருக்கு மாடப்புறா கோயில். அப்ப அதாவது அப்படி முன் அவதாரத்துல ரிஷிமான் சாப வாங்கின ஒரு குழந்தைய யாரோ ஒண்ணு இருந்தாங்கன்னா முன் அவதாரத்துல என்ன விமோச்சனம் விட்டு வரணும்னு எப்படிதான் பிடிக்க வர்றாங்க சட்டத்தை. அப்படி இத்தனை சுத்து சுத்தி அங்க சிவனார் கூட சந்தோஷப்படுத்தி ஆனந்தப்படுத்தி அந்த பரிகாரத்தை கழிச்சுதான் அந்த மாடாப்புறா மாதிரி எந்த விதமான பொன்பொருள் மீது நாட்டம் இல்லாம போய் தவிட்டுல தன் உதட்டுல வைத்திருக்கக்கூடிய மாடப்புறா மாதிரி இருந்ததான் அடுத்த மறு அவதாரத்துல வந்து சட்டத்தை பிடிக்கிறதுக்கு வர்றாங்க. அப்ப சாப ஏடுனா இது கடும் பாவ ஏடுனா அந்த வவ்வால் அம்சத்துல போயிடுறாங்க. அப்ப அந்த புறா எப்படி இருக்கோ அந்த மாடப்புறா எப்படி வந்து பொன் பொருள் மேல நாட்டம் இல்லாம அது காலால் தள்ளி விட்டு உதட்டுல உதட்டுல தவிட்டை வச்சுக்கிட்டு அதனுடைய அது பொன் பொருள் நாட்டம் காட்டாம இருக்கிறதோ அது மாதிரி மூத்த கொடி வழி மக்களே தான் இமைக்குள்ள வச்சிருக்காரு எம்பெரு எம்பெருமான் அப்படிங்கிறத அதை சொல்றாங்க. உங்க சட்டத்தை சார்ந்த மூத்த கொடி வழி பிள்ளைகளை உங்க இமைக்குள்ள வச்சு காக்கீங்க அப்படிங்கறத அது சொல்றாங்க. பொன் பொருளை தன் காலால் கண்டவுடன் தன் காலால் தள்ளி விட்டு தவிட்டினை தன் உதட்டினில் வைத்திருக்கும் மாடப்புறாவை போல மூத்த கொடி வழி பிள்ளைகளை தன் இமைக்குள் வைத்து வர்றாரு எம்பெருமான். அப்ப அப்பேற்பட்ட எம்பெருமானை எண்ணி அப்புறம் என்ன சொல்றாங்க, மாயை வழுக்கச் செய்து. இப்ப இப்பேற்பட்ட பொல்லாத உலகம், இப்ப இப்பேற்பட்ட மாயை உலகம் கம்ப்ளீட்டா வந்து போட்டி பொறாம வஞ்சகம் சொல்லி அப்படி நிறைந்து இருக்கக்கூடிய உலகம், கூட பிறந்தவனுக்கு கூட அந்த ஒரு நினப்பு இருக்கக்கூடிய அளவுக்குள்ளான ஒரு உலகம். அதான் இப்ப அதான் அந்த மாயை வழுக்கு, அதுவும் இப்போ மாய உலகம். அதுக்கு தகுந்தாப்புல இப்பேற்பட்ட மாய உலகத்துல அப்பழுக்கற்ற ஒப்பற்ற தெய்வீகத்தை குருமலையில நமக்கு அருள் இருக்கிறாங்க. அதான் இப்ப இப்பேற்பட்ட மாயை உலகம். அதுக்கு அதுக்கு என்ன சொல்றாங்க, மாயை வழுக்கச் செய்து கீழ்வானை சிவக்கச் செய்துங்கிறாங்க. இந்த ட்ரிப்பு குரு பூஜை நடந்து முடியறதுக்கு இப்ப முடியும் போது ஆறரை மணி காலைல மே மேல குகையில அபிஷேகம் முடிஞ்சே லேட்டு. இந்த ட்ரிப்பு உட்காந்து ஒவ்வொன்னா பொறுமையா செஞ்சு கவி வரும்போது சூரியனே அஸ்தமனம் ஆக போகுது. அப்ப அந்த மாதிரி அப்படியே கிளைமேட்டும் கூலா ஏசி போட்ட மாதிரி இது மழை பெஞ்சு அந்த இதுல வந்துருச்சு, அப்படியே சூரியனே மறைய போகுது, அந்த சிவப்பு கலர்ல இருக்கு. அதனாலதான் என்ன செய்யுது, அப்பேற்பட்ட மாய உலகத்துல பொல்லாத உலகத்துல ஆனா என் பிள்ளைகள் இந்த அப்பழுக்கற்ற ஒப்பற்ற தெய்வீகத்தை வைத்துக் கொண்டு கீழ்வான செவந்துருச்சு. ஆனா இன்னைக்கு மூத்த கொடிவழி பிள்ளை உட்கார்ந்துருக்காங்க. அதான் மாயை வழுக்க செய்து கீழ்வானை சிவக்க செய்து அப்படிங்கிறாங்க. அதான் நரம்பிலே நாளை கட்டி அப்படின்னு சொன்னா ஒரு ரிஷிமான் வந்து முடிச்சு போட்டாங்கன்னு சொன்னா அவங்க போட்ட முடிச்சு அவங்க தான் அவுக்கணும். எந்த கோயில தப்பிச்சுதான் நம்ம கோயில்ல பரிகாரம் உண்டு கைலாயத்துல. இங்கேயே மா டகால்ட்டி பண்ணிட்டு போனான்னு சொன்னா எந்த இடத்துலயும் பரிகாரம் கிடையாது. அதனால ரிஷிமான் போச்சு. அதான் ஒரு கவியில கூட சொன்னாங்க, முந்தி இருந்த கவியில நான் போட்ட முடிச்சு நான் தான் அவுக்கணும்னாங்க புட்டஞ்சான ரிஷிமான் ஒரு ட்ரிப்பு.
அந்த மாதிரி அப்ப அப்பேற்பட்ட வல்லமை வாய்ந்த சட்டத்துல இருக்கிறோம். அதனாலதான் நரம்பிலே நாளை கட்டி சொன்னா அந்த இன்னைக்கு பொழுது இந்த குரு பூஜையில இந்த இந்த மாதிரிதான் நடக்கணும், இவ்வளவு டைமிங் எடுத்து இப்படி இப்படிதான் நடக்கணும்னு சொல்லி குருநாதர் அங்க பொன் சபையில ஏற்கனவே நிர்ணயம் பண்ணிக்கிட்டதுக்கு ஏற்பத்தான் இன்னைக்கு பூஜை நடந்திருக்கு. அதான் சொல்ற மாதிரி அதான் நரம்பிலே அவருடைய நரம்பு குருதியில நாளை கட்டின மாதிரி இன்னைக்கு மெல்ல போகுது. இன்னைக்கு இன்னைக்கு உண்டான பொழுது அதான் நரம்பிலே நாளை கட்டி நம்பிக்கை முரசு கொட்டி ஏக கூடி ரிஷிகளும் பொன் சபை கூடின நாள் அப்படிங்கறதுனால ஏக கோடி ரிஷிகளும் வீழ்ச்சிருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு பொன் சபை கூடின நாள் அப்படின்னு. அதாவது அந்த இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி பொன் சபை கூடுறதுக்கு ஒரு மணி ஒண்ணு அடிப்பாங்க. அடிச்ச உடனே அத்தனை கோடி ரிஷிமகானும் தியான யோக நிலையில வீற்றிருக்கக்கூடிய ரிஷிமானும் பொன் சபைக்கு வந்து உட்காந்துருவாங்க. சபை முடிஞ்சு எல்லாரும் ரிட்டர்ன் கிளம்பும் போது முரசு கொட்டுறது நடக்கும். முரசு கொட்டி முடிச்ச பிற்பாடு அத்தனை ரிஷிமான்களும் குருநாதரோட ஆனந்தமா அவங்க அவங்களுடைய பிள்ளைகளுடைய கோரிக்கையை சொல்லிட்டோம், கேட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதனாலதான் பிள்ளையார் பூஜை செய்ய சொல்றது. ஏன் பிள்ளையார் பூஜை செய்ய சொல்றது? உட்காந்து நம்மளுடைய சலன சஞ்சலத்தை குருநா அங்க பிள்ளையார் பூஜை செஞ்சு நம்ம கேட்கும் போது நம்மகிட்ட இருந்து போகும்போது சலன சஞ்சலம் அது நேரா பொற்கை பொற்கைலாயத்துக்கு போய் பூக்கைலாயத்துக்கு போய் நமக்கு நம்ம வீட்டுல குடில் போட்டிருப்பாங்க. அப்ப நமக்கு ரிட்டர்னா வர்றதுதான் பிரசன்ட்ல ரைட் லெஃப்ட் விடுறதுதான் ஏடு அதுக்கான சிறப்பு. அப்ப ஒவ்வொரு நம்மளோட கோரிக்கையை பூஜை செஞ்சு அதை எடுத்துரைச்சிட்டே வந்துட்டோம்னு சொன்னா நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு குரு பூஜை இருக்கு. வருஷத்துக்கு ஏழு எட்டு குரு பூஜை வருது. அப்ப நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு குரு பூஜை கரெக்டா பிள்ளையார் பூஜை செஞ்சு கரெக்டா விரதம் இருந்து ஞாயிற்றுக்கிழமை மலை ஏறி கரெக்டா ஒருத்தர் இருந்தான்னு சொன்னா நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு ஒருத்தவனுக்கு லெஃப்ட் இருக்கு. எப்படின்னு சொன்னா அந்த ரிஷிமான் போய் அந்த ஏன் குரு பூஜைக்கு வரணும் அட்டன் பண்ணணும் ஏன் சொல்றோம்? ஏன்னா அப்பதான் வந்து அவன் ரிஷிமான் மடியில அவன் உட்கார்ந்துருப்பான் சபையில. அப்ப உட்காந்து நம்ம ரிஷிமான் நமக்கு ஏண்டுட்டு நமக்கு இந்த விஷயம் செஞ்சு கொடுங்க என் பிள்ளைக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கேற்ற நாற்பத்தஞ்சு நாளைக்கு விட்டுருப்பு அந்த லிஃப்ட் உண்டு. அப்போ ஒவ்வொரு கோரிக்கையிலும் மகான்கள் எடுத்து உரைச்சிட்டு அது செஞ்சு கொடுப்பாங்க குருநாதர் அப்படிங்கிற ஒரு இதுல போறதுதான். அந்த நம்பிக்கையோட விடைபெறுவாங்களாம். அடுத்த சபை கூட கூடுற வரைக்கும் விடைபெறுறோம் அப்படின்னு சொல்லி பொன் சபையில இருந்து. அதான் நம்பிக்கை முரசு கொட்டி கடைசியில அந்த முரசு கொட்டி தான் விடும விட விடைபெறுவாங்களாம் அங்க சபையில இருந்து. அதான் நம்பிக்கை முரசு கொட்டி ஏழு கோடி ரிஷி ரிஷி மகான்களும் மகிழ்ச்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு பொன் சபை கூட்டினாள் அப்படின்னு சொல்லி இந்த புரட்டாசி குரு பூஜை வந்ததுக்கு உண்டான ஒரு கதையே உண்டு, ஒரு ஹிஸ்டரியே உண்டு. எப்படின்னு சொன்னா நமக்கெல்லாம் எப்படி ஆதி அந்த ஏடு இருக்கோ அதே மாதிரி சாமியினுடைய ஆதி அந்தரம், குருநாதருடைய சாமியப்பாவனுடைய ஆதி அந்தரம் என்னன்னு சொன்னா அவருடைய முன் அவதாரத்துல ஒரு பிறவியில பெரிய ஒரு பிள்ளை அவதரிச்சு வந்திருக்கப்ப அந்த இந்த தெய்வீகத்தை பத்தின ஒரு அறியாமையில் இருந்த தருணத்துல சித்தானந்தம் பண்டார சட்டம்னு சொல்லி இந்த தெய்வீகத்தை பத்தி ஒரு அறியாமையில் இருந்த தருணத்துல அவதாரத்துக்கு வந்துட்டாங்க. வந்து பொன் குகை முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துருக்கப்ப இப்ப என்ன செய்வோம், ஆட்டோமேட்டிக்கா சும்மா பொழுது போலன்னா அதுக்கு இடத்துல ரெண்டு கல் எடுத்து தட்டுவான், ரெண்டு குச்சி வச்சு குடைவான், அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு அறியாமையில இப்பேற்பட்ட சட்டம் இப்பேற்பட்ட ம- மகான் இருப்பிடத்துக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு அறியாத காலத்துல அவருடைய முன் அவதாரத்துல. அப்ப அந்த குச்சியை வச்சு நோண்டிக்கிட்டு கல்லை வச்சு விளையாண்டுகிட்டு இருந்தவொன்னே அத்தனை கோடி ரிஷிமான்களுக்கு அங்க டிஸ்டர்ப் ஆகுது. ஒரே சரணத்துல ஒரே தருணத்துல அத்தனை கோடி ரிஷிமான் அவர் கண் விழிச்சு பார்க்க, எவன்டா அவன் நமக்கு தியானம் பண்றதுக்கு டிஸ்டர்பா இருக்கானே அப்படின்ட்டு யாருன்னு பார்த்தா அங்க சாமி உட்கார்ந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்ப நீ இன்னைக்கு இந்த சட்டத்தை பத்தின இந்த தெய்வீகத்தை பத்தின அறியாமையில இருந்து நீ இந்த மாதிரி இத்தனை கோடி ரிஷிமானுடைய தவம் கலைஞ்சி கலைஞ்சி அப்படியே எல்லாரும் யாரு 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 யாருன்னு அட்ட டயத்துல ஒருத்தன் அப்படியே ஒரே இடத்துல பார்த்து ஒண்ணு கூடின நாள் தான் அந்த பொன் சேவை. அன்னைக்கு அன்னைக்கு தான் புரட்டாசி குரு பூஜை. அதனாலதான் இந்த சட்டத்தினுடைய தெய்வீகத்தினுடைய மகத்துவம் தெரியாம இப்படி செஞ்சல, இதை பரப்புறதுக்கே நீ குருநாதரா போ, நீ போய் மூத்த கொடி ஒளி பிள்ளைகளை உருவாக்கு, நீ போய் பண்டார சட்டத்தை பத்தி எடுத்து சொ எடுத்துரை, சித்தாந்தத்தினுடைய சிறப்பை எடுத்து சொல்லு அப்படின்னு அவங்களுக்கு அவதாரமா டியூட்டியா போட்டு அனுப்பிச்சதுதான் அவருடைய அவதாரமே. அப்ப சாமியினுடைய முன்னவதாரத்தின் சிறப்பை உள்ளடக்குனதுதான் புரட்டாசி குரு பூஜை. அடுத்து என்ன சொல்றாங்க, இப்ப மாய சித்தர் தான் கவிபாடி வர்றேன்ட்டாங்க. அதனாலதான் அவங்களுடைய நிலை அவங்களுடைய சிறப்பு சாராம்சத்தை எடுத்து சொல்றாங்க. இது வரைக்கும் தமிழ் தமிழினுடைய மகத்துவத்தை எடுத்து சொல்லிட்டாங்க, பெரியவருடைய சிறப்பை சொல்லிட்டாங்க, சாமியினுடைய முன்னவதார நிலையை வந்து உள்ளடக்குனதுதான் புரட்டாசி குரு பூஜைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இத்தகைய சிறப்பெல்லாம் உள்ளடங்கினது அப்படின்னு விவரம்லாம் சொல்லியாச்சு. அதுக்கு சபையில என்னென்ன நிகழ்வு நடக்குது, என்னென்ன நட அப்படின்னு சொல்லி விவரத்தை சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி மாயை வழுக்க செஞ்சாலும் நீ கீழ்வான சிவக்க செஞ்சு இன்னைக்கு அத்தனை கொடி ஒளி மக்க உட்காந்து இன்னைக்கு குரு பூஜையை சீரும் சிறப்பும் நடத்தி கொண்டு போறாங்கன்னு விவரத்தை சொல்லிட்டாங்க. அவங்களுடைய அமைப்பு என்ன, இந்த சட்டத்துல என்னுடைய அமைப்பை நான் எவ்வளவு சாலை சிறந்த வகையில செயல்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவங்களுடைய நிலையை எடுத்து சொல்றாங்க. அதான் நிலைப்படுத்துவதும் நிலைமைப்படுத்துவதும் நிலையான இடத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற தன்மை உடையவனாகி. அப்படி நிலைப்படுத்துவதுன்னு சொன்னா சலன சஞ்சலத்து மூலியமா என் கொடிவழி மக்களை வந்து என்ன செய்ய வைக்கிறேன், அழைச்சிட்டு வர்றேன், சட்டத்துக்குள்ள கூட்டிட்டு வர்றேன், தெய்வீகம் படிக்கணுங்கிறதுக்காக. அதான் நிலைப்படுத்துவதும் அப்படிங்கிறாங்க. நிலைமைப்படுத்துவதும் அப்படின்னு சொன்னா அவனுக்கே வழி போட்டு கொடுத்து அந்த பிரச்சனை வர்றது மூலியமா அவனுக்கு வழி போட்டு கொடுத்து அது மூலியமா அவனுக்கு தெய்வீகத்தை கற்பித்து, அதான் வந்து என்ன சொல்றாங்க, நிலைப்படுத்துவதும் நிலைமைப்படுத்துவதும். அவன் ஒரு ஆளாக்கி அவன் இப்படி ஸ்கிராட்சில் கடந்தவனை பீக்குக்கு தெய்வீக மூலியமா கொண்டு போறது. அதான் என்னது, நிலைப்படுத்துவதும் நிலைமைப்படுத்துவதும். நிலையான இடம் பொற்கைலாயம், கைலாயம், அங்கே வீட்டிலிருந்து அந்த நிலையை செஞ்சுட்டு இருக்கேன். நான் அத்தனை அத்தனை பிள்ளைகளுக்கு இருப்பு கொடுக்கணும்னா நான் நிலையான இடத்துல இருந்தா தானே கொடுக்க முடியும். நானே கைலாயத்துல வீட்டிருக்கேன். அதனாலதான் அத்த இங்க வரக்கூடிய பிள்ளைகளுக்கு பொற்கைலாயத்துல இருக்கக்கூடிய இருப்பு நிலையை நான் கொடுக்க முடியும். அதனாலதான் நிலையான இடத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற தன்மை உடையவனாகி அப்படின்றாங்க. நானும் குருவின் தன்மை உடையவனாகிய மாய சித்தர் கவி பாடி வர்றேன்ட்டாங்க. அப்ப நானும் குரு குருநாருடைய திருவருள் பெற்று பொன்னொழியில பிறந்த பிள்ளைகளுக்கு, பொன்னொழியில் பிறந்த பிள்ளைகளுக்கு, சட்டத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு அப்படி என்ன சொல்றாங்க, அதான் மெயின் பாயிண்ட். பொன்னொழியில் பிறந்த பிள்ளைகளுக்கு காயமெல்லாம் மாயமாக்கி. அப்போ ஒவ்வொன்றும் சோதனை, அதாவது சோதனை நினைச்சா சோதனை தான், பக்குவப்படுறதுக்கும் படிப்பனையை கொடுக்கறதுக்கும் ஒவ்வொரு நிலையும் போட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதான் அதுல சொல்றாங்க, காயமெல்லாம் மாயமாக்கி கீறி பார்த்த முள்ளும் குருநாதர் தான், நீதி மா நீதி முள்ளும் அவர் தான். அதே நேரத்துல பிள்ளைகளுக்கெல்லாம் எத்திசையிலும் காவல் காத்து வீற்றிருக்கக்கூடிய வேலை முள்ளும் குருநாதர் தான். முள்ளா முள்ளா இருக்காரே குருநாதர், குத்தி கிழிக்காரே அப்படின்னு நினைச்சா கீறி பார்க்க முள்ளு அவர் தான். உன்னுடைய தெய்வீக தராதரம் என்னன்னு பார்த்து அதுக்கேற்றாப்புல பலனை கொடுப்பதற்கு முன்னால பரிச்சித்து பார்க்கக்கூடிய கீறி பார்க்கக்கூடிய முள்ளு அவர் தான். அதே நேரத்துல நீதி முள்ளும் அவர் தான். சத்தியத்தின் படி நியாயத்தின்படி நீதி பக்கம் தான் குருநாதர் இருப்பாங்க. அது பார்க்க அதுபடிதான் அவருடைய கொடி வழி பிள்ளைகள் நிற்பாங்க. நீதி முள்ளும் அவர் தான். அதே நேரத்துல பிள்ளைகளை எத்திசையிலும் காவல் காத்து இருக்கக்கூடிய வேலி முள்ளும் யார்தான், குருநாதர் தான் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்பேற்பட்ட சிறப்புகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, விவரத்தை சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்து இன்னைக்கு குரு பூஜைக்கு வருவோம். அப்படி இன்னைக்கு குரு பூஜையில பூப்பந்தெல்லாம் பிரம்மாண்டமா போட்டு அவ்வளவு தூரத்துக்கு கிராண்டா ஜம்முன்னு நடத்தி செஞ்சிருந்தாங்க. அப்ப இன்னைக்கு என்ன நிலையில காட்சி கொடுத்து அருளி டிசைன் மாலெல்லாம் போட்டு அவ்வளவு தூரம் அவங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க, என்ன சிறப்பு பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அதில் அடுத்து சொல்றாங்க. என்னன்னு, பொற்கைலாய சிறப்பிடத்திற்கு அழைத்து சென்று மானிடச் சட்டை களைந்து, பொற்கைலாயம் கைலாயம் கைலாயம் தான் சிறப்பிடம், அங்க அழைத்து சென்று எவ்வளவு பெரிய டெல்லிக்கு ராஜாவா இருந்தாலும் சரி, கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய மன்னரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அந்த டேங்க் ரூம்ல அவன் கஞ்சி ஓட்டுருந்த சட்டை போட்டிருந்தாலும் சரி, டிஷர்ட் ட்ராக் பேண்ட் போட்டிருந்தாலும் சரி, அங்க கழட்டி வச்சுட்டு ரிஷிமகான் பிள்ளை அதுக்கு உகந்த கோலத்துல வரணும். ஆச்சாரமா உத்ராட்சம் போட்டு திருநாறு விட்டு உத்ராட்சம் தரிச்சு அப்ப அந்த கோலத்துல மேல வர்றான் கைலாயத்துக்கு மேல பொன் குகைக்கு குருநாதரை பார்க்காதான் என்ன சொல்றாங்க, பொற்கைலாய சிறப்பிடத்திற்கு அழைத்து சென்று மானிடை சட்டையை களைஞ்சு இரு ஒளியாய் பிரித்து, ஒரு ஒளி தாத்தாவுடைய ஒளி, இன்னொன்னு பெரியவருடையது, இரு ஒளியாய் பிரித்து இரு கண்களுக்கும் படைத்து. இன்னைக்கு இன்னைக்கு இந்த அலங்கார கோலத்துல காட்சி கொடுத்ததை வந்து அவ்வளவு அலங்கார வசீகரத்துல காட்சி கொடுத்தது வந்து இரு கண்களுக்கு அத்தனை கோடி பிள்ளைங்களுக்கும் உண்டான இரு கண்களுக்கும் படைக்கிறாங்களா அத்தனை பிள்ளைங்களுக்கும். அதான் இரு ஒளியாய் பிரித்து இரு கண்களுக்கும் படைத்து படைப்பை விருந்தாக்கி விருந்துக்கு அருள் படைத்து விருந்துக்கு பொருள் படைத்து பொருளுக்கு அருள் படைத்து அருளின் வழியே ஆனந்தமா வீட்டிலிருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி இதை இந்த இன்னைக்கு உண்டான பூஜையை சந்தோஷமா ஏத்துக்கிட்டேன், அதே நேரத்துல அத்தனை பேருக்கு ஆசீர்வாதம் பண்றேன் அப்படிங்கிற நிலையில சொல்லி இந்த கணக்கை முடிக்கிறாங்க.